அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் அதன் நிறுவன தலைவர் முனைவர் செல்வநாயகம் தலைமையில் கடந்த வாரம் நடைபெற்ற அச்சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவின் போது சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு ஏவிஎஸ் திருமண மண்டபத்தில் வாடகையின்றி குடும்ப நிகழ்ச்சியை நடத்திக் கொள்ளலாம் என்று தன் சொந்த உறுதிமொழியை தீர்மானமாக நிறைவேற்றினார். அதன்படி அதனை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று அச்சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் உறுப்பினர்களுக்கு நிகழ்ச்சி நடத்திக் கொள்வதற்கான அடையாள சான்றிதழை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில துணைத் தலைவர் எஸ் கே சுப்பையா அவர்கள் கலந்து கொண்டு சங்க உறுப்பினர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்திக் கொள்வதற்கான அடையாள சான்றிதழை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் சுப்புராஜ், துணைத் தலைவர் சசிகுமார், இணை செயலாளர் முதசீர் கான், துணை செயலாளர் பழனி மற்றும் சீதா கோபாலகிருஷ்ணன், ஆர் எம் ரத்தினம், துரைராஜ், பிரபு, சுப்பிரமணியன், வேலுசாமி உள்ளிட்ட அச்சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க ஆலோசகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் நிறுவன தலைவர் முனைவர் செல்வநாயகம் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கம் இரண்டாம் ஆண்டு விழா ஆனது சீரும் சிறப்புமாக ஏவிஎஸ் பார்ட்டி ஹாலில் வணிக போராளி குளத்தூர் தா ரவி அவர்களுடைய தலைமையில் மிக சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்தது. அந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் எங்களுடைய சங்கத்தினுடைய தீர்மானங்கள் ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றினோம். ஒன்று, அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய உறுப்பினர் அனைவர்களுக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தருவது என்று ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. மேலும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் தமிழக அரசால், இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்களை வாங்குவதும் இல்லை, விற்பதும் இல்லை இல்லை என்கின்ற ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. மூன்றாவது, தமிழில் உலகமெல்லாம் வாழும் ஒரு மூத்த மொழி தமிழ் மொழி, மிகச்சிறந்த மொழி. அந்த மொழிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க சங்கம், நமது சங்கம் அதை தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த நமது வணிகம் செய்யக்கூடிய, வர்த்தகம் செய்யக்கூடிய அந்த கடைக்கான நேம் போர்டுகளை தமிழில் பேர் வைக்க வேண்டும் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. மேலும் கடைகளில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சமூக விரோதிகளால் ஏற்படுகிறது. ஆக அவைகளை தடுப்பதற்காக அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை சட்ட ரீதியாக நம்ம எதிர்கொண்டு அந்த குற்றவாளிகளை தண்டிக்கும் தண்டிக்கும் வகையில் அதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக சிசிடி கேமராவை பொருத்த வேண்டும் என்கின்ற தீர்மானமும் ஏற்படுத்தினோம். இப்படி பல தீர்மானங்களின் அடிப்படையில் ஏவிஎஸ் பார்ட்டி ஹால் என்கின்ற அந்த திருமண மண்டபம் செல்வநாயகம் ஆகிய நான், அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தினுடைய நிறுவனராகிய நான் தாமாக முன் வந்து இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் நலமடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும், பெருமை கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த சங்கத்தை, அந்த ஏவிஎஸ் பார்ட்டி ஹால் நடத்தக்கூடிய நான் நடத்தக்கூடிய அந்த மண்டபத்தை வாடகை இல்லாமல் இந்த மண்டபத்தை ஃப்ரீயாக தருகிறேன் என்கின்ற, அதாவது கட்டணம் இல்லாத சலுகையாக, எந்த ஒரு தவறான சிந்தனைகள் எதிர்நோக்கு எதிர் எதிர்வராத சிந்தனைகள் எதுவும் இல்லாத வகையில் நல்ல எண்ணத்தோடு இதனை நாங்கள் அறிவித்தோம். அதன் அடிப்படையில் இந்த அயன்புரம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய அலுவலகத்தில் எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் எங்கள் வணிக போராளி குளத்தூர் தா ரவி அவர்களுக்கு பக்க பலமாகவும் இருந்து வருகின்ற, மாநில அமைப்புக்கு உற்ற துணையாக இருந்து வருகின்ற அண்ணாச்சி சுப்பியா அவர்களை வரவழைத்து அவருடைய திருக்கரங்களால் எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். அவருக்கு ஐயா காமராஜர் அவருடைய திருவுருவ சிலையையும் பரிசளித்து அவரை கைத்தறியாடை அறிவித்து எங்கள் சங்க நிர்வாகிகள் நாங்கள் சிறப்பு செய்தோம்.